கோவையில் பெற்ற மகளையே கொலை செய்த தந்தையை போலீசார் கைது செய்தனர். கண்ணம்பாளையத்தை சேர்ந்த அடைக்கலராஜ் தனது மூத்த மகள் அடைக்கலமேரியை மதுக்கரையை சேர்ந்த ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இந்நிலையில் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அடைக்கலமேரி விவாகரத்து பெற்று திருச்சியில் வேறு ஒருவருடன் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவரது தந்தை அடைக்கலராஜ் தனது மகளை அழைத்து வந்து தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். அப்போது இருவருக்கும் தவறான உறவு ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இந்நிலையில் அடைக்கலமேரியின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டதால் அவரது தந்தை அடைக்கலமேரியை கொலை செய்துள்ளதாக தெரிகிறது. பின்னர் அவர் விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்டதாக போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் அடைக்கலமேரியை அவரது தந்தையை கொன்றது தெரியவந்தது. இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்தனர்.
பொழைக்காம இருந்துச்சு. ரெண்டு மூணு மாதத்துலேயே வந்துருச்சு. வந்துட்டு மறிச்சு வேறு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிருச்சு. வேறு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி திருச்சியில் இருந்துச்சு. திருச்சியிலேருந்து நேற்று வந்துச்சு. நேற்று சாயந்தரம் வந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு நானும் இங்கே தான் இருந்தேன். பார்த்துட்டு போயிடுச்சு.